நற்றுணையாவது நமசிவாயவே. சித்திரை திருநாள் பற்றிய சிறப்பு பரிகார ஸ்தலங்கள் இந்த பதிவின் மூலமாக நாம் பார்க்க இருக்கிறோம். சித்திரை திருநாள் என்று சொல்லப்படுவது வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய தமிழ் வருடப்பிறப்பு. அதாவது தமிழ் மாத பிறப்பு எவ்வாறு விசேஷமோ இங்கே தமிழ் வருடப்பிறப்பு என்று சொல்லும்போது சித்திரை மாதத்திலே வரக்கூடிய முதல் நாள் இதுதான் தமிழ் புத்தாண்டாக நாம் கொண்டாடி மகிழ்கிறோம். இந்த தருணத்திலே இந்த சித்திரை திருநாளுக்கு உரிய வழிபாட்டு ஸ்தலங்கள் என்ற வரிசையிலே ஒரு சில ஆலயங்களை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக நாம் சொல்ல இருக்கக்கூடிய ஒரு பரிகார ஸ்தலம் என்பது திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாபநாச தீர்த்தம். இந்த பாபநாச தீர்த்தத்திலேயே சித்திரை மாதம் முதல் தேதி அன்று அகத்திய பெருமானுக்கு சிவபெருமான் உமையுடன் காட்சி தருகிறார். சிவபெருமான் அகத்தியருக்கு உமையுடன் திருமண கோலத்திலே காட்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி என்பது ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் முதல் தேதியிலே இங்கே சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த பாபநாச தீர்த்தத்திலே நாம் நீராட வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதத்திலே முதல் பனிரெண்டு தினங்கள், அந்த முதல் பனிரெண்டு நாட்களிலே சூரியனுடைய ஒளி இந்த பாபநாசீஸ்வரன் மீது விழுவதாக ஒரு ஐதீகம் உண்டு. சூரியனே வந்து இங்கே நேரிலே வந்து பூஜை செய்கிறார். அந்த தருணத்திலே நாமும் முதல் பன்னிரெண்டு தினங்களுக்குள்ளே இந்த ஆலயத்திற்கு கொண்டு காலை நேரத்திலே நாம் தரிசித்து இந்த பாபநாச தீர்த்தத்தில் நீராடிய பிறகு இறைவனை தரிசிக்க வேண்டும். முதல் தேதி என்று தமிழ் புத்தாண்டு என்று சொல்லக்கூடிய அந்த தமிழ் வருடப்பிறப்பு சித்திரை மாதம் முதல் நாளிலே இங்கே வந்து நாம் காலை நேரத்திலே தரிசிக்கும் போது எவ்வாறு அகத்திய முனிவருக்கு சிவபெருமான் சக்தியுடன் சேர்ந்து திருமண கோலத்திலே காட்சி தருகிறாரோ அந்த அற்புதமான திருமண காட்சியை நாம் பார்க்கும்போது திருமண தடை ஏதேனும் இருந்தாலும் விலகிவிடும். கணவன் மனைவி இருவரும் ஒற்றுமையாக நல்ல முறையில் இல்லறம் நடத்துவார்கள். இது ஒரு விசேஷமான ஒரு பரிகார ஸ்தலம். சித்திரை மாதம் முதல் நாளிலே அவசியம் தரிசிக்க வேண்டிய கோயில்கள் இது முதன்மையான ஒரு கோவிலாகும். அதாவது பொதிகை மலையிலே அங்கே வருகிறார் அகத்தியர். எதற்காக வருகிறார் என்றால் இமயமலையிலே நடக்கக்கூடிய சிவபெருமானுக்கும் சக்திக்கும் நடக்கக்கூடிய ஒரு திருமணத்தின் காரணமாக அனைவருமே அங்கே சென்றுகிறார். வடக்கே உயர்ந்து விடுகிறது. ஆகவே தெற்கே அவர் சமநிலைப்படுத்த வேண்டும் என்பதற்காக சிவபெருமான் அவரை தெற்கு நோக்கி அனுப்பி வைக்கிறார். அப்போது பொதிகை மலைக்கு வருகிறார். அந்த தருணத்திலே இவ்வாறு இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து அந்த பாபநாச தீர்த்தத்திலே அவர் நீராடி அங்கே வந்து அங்கே சிவபெருமானை சக்தியுடன் உமையுடன் சேர்ந்து அவர் காட்சி தந்த அந்த திருமண காட்சியை கண்டு தரிசிக்கிறார். இவருக்கு பெற்ற பாக்கியம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டுக்கு ஒரு முறை மிக சிறப்பாக இந்த கோவிலிலே இந்த சித்திரை முதல் நாள் அகத்தியருக்கு கொடுத்த அந்த திருமண காட்சியை நமக்கும் அவர் அருள்பாலித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதே போல மேலும் ஒரு சில ஆலயங்களும் இந்த சித்திரை திருநாளை ஒட்டி நாம் பார்க்கும்போது மிகவும் முக்கியமாக இதே திருநெல்வேலி மாவட்டத்திலே அருகில் இருக்கக்கூடிய ஆழ்வார்குறிச்சி. இந்த ஆழ்வார்குறிச்சி அருகிலே இருக்கக்கூடிய அத்திரி பரமேஸ்வரர் என்ற ஒரு ஆலயம் இருக்கிறது. இந்த அத்திரி பரமேஸ்வரர் ஆலயம் என்பது ஒரு மலைக்கோயில். இந்த அத்திரி பரமேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த மலைக்கோயிலில் இருக்கக்கூடிய விநாயகர் சன்னதிக்கு பின்புறத்திலே ஒரு மரம் இருக்கிறது. அதாவது அமிர்தவர்ஷினி மரம் என்று சொல்வார்கள். சித்திரை மாதம் முழுவதும் இந்த அமிர்தவர்ஷினி மரத்தில் இருக்கக்கூடிய கிளைகளிலிருந்து பன்னீர் தீர்த்தம், அதாவது பன்னீர் துளிகள் எவ்வாறு நீரை போல இருக்கிறதோ அதுபோல இங்கே அந்த தீர்த்தம் என்பது இங்கே சுரந்து தெளிக்கக்கூடிய ஒரு இயற்கையாக நிகழக்கூடிய ஒரு அற்புத அதிசயமும் தற்போதும் நடந்து வரக்கூடிய ஒரு விசேஷம். இதுவும் இந்த சித்திரை மாதத்திற்கு ஒட்டி நாம் தரிசிக்க வேண்டிய ஒரு ஆலயம்தான்.
மூன்றாவதாக நாம் பார்க்க இருப்பது விழுப்புரம் மாவட்டம் பனங்காட்டூர். அதாவது இந்த சிவபெருமானுக்கு பெயர் பனங்காட்டு ஈஸ்வரர். ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் புத்தாண்டு தினத்திலிருந்து சித்திரை மாதம் முதல் தேதியிலிருந்து ஏழு நாட்கள் வரை இங்கே சூரியனுடைய ஒளி கா ஒளிக்கதிர்கள் சிவபெருமான் மீது விழும். ஒவ்வொரு நாளுமே முதல் ஏழு நாட்கள் சித்திரை மாதத்தில் முதல் தேதியிலிருந்து சித்திரை மாதம் ஏழாம் நாள் வரை ஒவ்வொரு நாளுமே காலை பொழுது சுமார் ஆறிலிருந்து ஆறரை மணி அந்த சமயத்தில் இங்கே வந்து தரிசிப்பதற்காக பல்லாயிரக்கணக்கான மக்கள் வருகிறார்கள். நாமும் சென்று இந்த பனங்காட்டீஸ்வரரை தரிசிக்க வேண்டும். எதற்காக இந்த சூரிய பூஜை செய்யக்கூடிய ஸ்தலங்கள் எத்தனையோ இருக்கும்போது இதை பற்றி நாம் குறிப்பிட்டு சொல்கிறோம் என்றால், சூரியன் இருப்பது என்பது மேஷராசி. மேஷராசி என்பது செவ்வாயோட வீடு. செவ்வாய் என்பது நெருப்பு கிரகம், சூரியன் என்பது நெருப்பு கிரகம். நெருப்பு வடிவானவர் தான் ஈசன். அந்த நெருப்பு வடிவான ஈசனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவர் தான் முருகன். அவர்தான் செவ்வாய் கிரகத்திற்கு அதிதேவதை. அதே போலதான் சூரியனுக்கு அதிதேவதை வரக்கூடியவர் சிவபெருமான். எனவே மேஷ ராசியிலே சூரியன் அங்கே உச்சபலம் அடையக்கூடிய இந்த சித்திரை மாதத்திலே வரக்கூடிய பகல் பொழுதுன்னு சொல்லக்கூடிய போது சூரியன் முதல் முதலில் நுழைவது எப்போது? மேஷராசி. ஆண்டுக்கு ஒருமுறை சூரியன் மேஷத்திலே இருந்தால் அதை மேஷ மாதம் என்று சொல்கிறோம். அதுவே ரிஷபத்தில் இருந்தால் அதை வந்து வைகாசி மாதம் என்று சொல்கிறோம். ஆகவே மேஷ மாதம் என்பது சித்திரை மாதம், ரிஷபத்திலே சூரியன் இருந்தால் அது வைகாசி மாதம், அடுத்த ராசியான மிதுனத்திலே சூரியன் இருந்தால் அது ஆனி மாதம். இவ்வாறு பனிரெண்டு ராசிகளிலே இந்த சூரியன் ஒவ்வொன்றாக கடந்து வர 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 அதற்குரிய மாதங்களாக நாம் குறிப்பிட்டு கொண்டே வருகிறோம். அதன் அடிப்படையிலே பார்க்கும்போது இந்த சித்திரை மாதம் முதல் தேதியிலே சூரிய பகவான் மேஷ ராசிக்குள் நுழையும் போது அங்கே சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் நமக்கு சிவபெருமான் மீது பட்டு பிரதிபலிக்கும் போது அந்த ஒளி கிரணங்களை நாம் பார்க்கும்போது கண் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான கோளாறுகளும் அங்கே நீங்கி விடுகிறது. அதாவது ஆண்டுக்கு ஏழு நாட்கள் மட்டுமே இந்த அதிசயத்தை அங்கே நாம் காண முடியும். மற்ற தினங்களிலே பார்ப்பதை விட ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் முதல் தேதியிலிருந்து ஏழாம் நாள் வரை இந்த விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பனங்காட்டூர் என்ற ஊரில் அருள்பாலித்து வரக்கூடிய இந்த பனங்காட்டீஸ்வரரை அந்த கருவறையிலே இருக்கக்கூடிய மூலவராக காட்சி தரக்கூடிய அந்த சிவபெருமான் மீது சூரிய பகவானுடைய ஒளிக்கதிர்கள் நேரடியாக விழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காட்சியை நாமும் தரிசிக்க வேண்டும். அனைத்து விதமான பலன்களையும் இந்த தமிழ் புத்தாண்டின் மூலமாக நடைபெற இருக்கக்கூடிய இந்த விகாரி என்று சொல்லக்கூடிய இந்த சித்திரை மாத முதல் நாள் என்று சொல்லக்கூடிய தமிழ் புத்தாண்டு திருநாள் அனைவருடைய வாழ்க்கையிலேயும் நல்ல விதமான ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தி வாழ்வில் வளமும் செல்வமும் சேர்ந்து செல்வச் செழிப்பாக அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இந்த பதிவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.